ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகே ஸ்ரீ வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. சமாக்கியா பத்ததி ஸ்லோகம் இருபத்தி அஞ்சு. ஆகர்ண்யகர்ணாமிருதமாத்மவந்தோ காதா சஹஸ்ரம் ஷடகோபசூரேஹ மஞ்சுப்ரணாதாம் மணிபாதுகே த்வாம் ததேக நாமானுமனுஸ்மரந்தி. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ஆத்மவந்தகா ஆத்மஸ்வரூபம் தெரிந்தவர்கள், கர்ணாமிருதம் காதுக்கு இன்பமாயிருக்கின்ற ஷடகோபசூரேகே நம்மாழ்வாருடைய காதாசஹஸ்ரம் ஆயிரம் பாசுரமான திருவாய்மொழியை ஆகர்ணிய கேட்டு மஞ்சு அழகாயிருக்கிற பிரணாதம் பிரணாதாம் சப்தத்தை உடையதாயிருக்கின்ற துவாம் உன்னை ததேக நாமானாம் ஆழ்வாரோடு ஒரே பெயருள்ளவளாக அனுஸ்மரந்தி நினைக்கின்றார்கள் அப்படிங்கிறார். இப்போ இந்த சமாக்கியா பத்ததியில் முதல் ஸ்லோகத்தில் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒத்துமையான பெயர் பொருத்தத்தை சொன்னார். சடாரின்றது சடஜித் அப் சடன்ற அசுரனை ஜெயிச்சதுனாலையும் சடன்ற வாயுவை ஜெயிச்சதுனாலையும் ரெண்டு பேருக்கும் சடாரி அப்படிங்கிற பெயர் பொருத்தத்தை சொன்னார். ரெண்டாவது ஸ்லோகத்தின் மூலமாக திருவாய்மொழின்றது தமிழ் ப வேதத்தை சொல்ல முடியாததுனால திருவாய்மொழியை தமிழ்படுத்தி கொடுத்தார். அதையும் சொல்ல முடியாததுனால நமக்கு பெருமாளோட ஒரு கனெக்டிவிட்டி வேணும் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்ரீ சடாரி அது சாய்க்கிறதன் மூலமாக நமக்கான கனெக்டிவிட்டி பெருமாளோட ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற. இந்த சட்டாரியில் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு பாதுகை இருக்கும். ஸோ அதனால அந்த சட்டாரின்றது பாதுகையையும் சொல்லும் நம்மாழ்வாரையும் சொல்லும் அப்படிங்கிறது. பாதுகைக்கு சடகோபன்னு ஒரு பேர் உண்டு. ஆக அதான் ரெண்டாவது ஸ்லோகத்தின் மூலமாக சொன்னார். மூணாவது ஸ்லோகத்தில் அந்த திருவடி சம்பந்தம் வேணும்னு நீங்கள் ரெண்டு பேருமே ஆசிரயிக்கிறீங்கோ, அதனால தான் அவர் சதுர்த்த வர்ணத்தில் வந்து பிறந்தார், திருவடி சம்பந்தம் வேணுன்றதுனால அப்படின்னு அந்த அவளுக்கு அந்த திருவடியில் மேலே இருக்கிற பிரியத்தை பற்றி சொன்னார். நாலாவது ஸ்லோகத்தில் நமக்கு அவ எப்படி உபகாரம் பண்ணுறா, அவள் அவ ரெண்டு பேரோட கைங்கரிய சிந்தனை பெருமாள் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கறது தான். பெருமாள் கிட்ட அவளுக்கு இருக்கிற பக்தியை ஒரு பக்கம் சொன்னாலும் ரெண்டு பேருக்கு இருக்குமான ஒரே மாதிரியான சிந்தனை என்ன, இந்த ஜீவாத்மாக்களை பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது. இதை நாலு ஸ்லோகத்துல சொன்னார். இந்த ஸ்லோகத்துல சுவாமி சாய்க்கிறார், இந்த ஆத்மஸ்வரூபம் தெரிந்தவர்கள், ஆத்மவந்தகா, அந்த ஆத்மஸ்வரூபம் தெரிந்தவர்கள், அதாவது ஆத்மஸ்வரூபம் தெரிந்தவானா பெருமாளையே நினச்சுண்டு இந்த திருவாய்மொழியையும் கத்துண்டு பெருமாள் நடந்து வர அழகையும் சேவிக்கிறதுக்கான புத்தி உள்ளவர்கள், அப்பேற்பட்டவா, இதையும் தெரிஞ்சுண்டவா அதையும் தெரிஞ்சுண்டவா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவா என்ன சொல்லுவாளாம், இந்த திருவாய்மொழியானது காதுக்கு எவ்வளோ இனிமையா இருக்கு, கர்ணாமிருதம் காதுக்கு இன்பமா இருக்கு, அது திருவாய்மொழின்றதை சேவிக்கும் போது கேட்கறதுக்கே அவ்வளோ இன்பமா இருக்கு. அதே மாதிரி பெருமாள் நடந்து வரும்போது ஒரு சப்தம் வருது இல்லையா, அந்த பாதுகையோட சப்தம், பாதுகைக்குள்ள நிறைய குட்டி குட்டியா பரல்கள்லாம் இருக்கு, அதை போட்டுட்டு பெருமாள் நடந்து வர்றதுன்றதை நம்ம அதை விஷுவலைஸ் பண்ணோம்னா அப்போ ஒரு சப்தம் துவனிக்கிறது இல்லையா, அந்த சப்தமானதும் இந்த திருவாய்மொழியை கேட்கும்போது காதுக்கு ஒரு இனிமை வருது இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ற. திருவாய்மொழியை ஒலியை கேட்கும்போது பெருமாள் நடந்து வரா மாதிரி இருக்கான், பெருமாள் நடந்து வரும்போது வர சப்தமானது திருவாய்மொழியை கேட்கிற மாதிரி இருக்கான். இது யாருக்கு? ஆத்மவந்தகா, ஆத்மஸ்வரூபம் தெரிஞ்சவாளுக்கு, ரெண்டுத்தையுமே அனுபவிக்க தெரிஞ்சவாளுக்கு இது ரெண்டுமே ஒரே மாதிரி சப்தமா இருக்கு அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருவாய்மொழியை வந்து வீதி புறப்பாடும் போது சேவிக்கிறது இல்லை, உட்கார்ந்து சேவாகாலம்னு சொல்லுவாள். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ அடி எனக்கு அவ்வளோ ஞானம்லாம் கிடையாது. இது நான் வந்து அடியனோட ஆச்சாரியன் திருவாழி சுவாமி, அடியனோட பர்த்தா தான் அடியனுக்கு ஆச்சாரியன், அவர்கிட்டயும் இது கேட்டு தெரிஞ்சுட்டேன். அவரும் சாய்ச்சார், வீதி புறப்பாடும் போது திருவாய்மொழி சேவிக்க மாட்டா, உட்கார்ந்த சேவாகாலம் தான், பெருமாள் சன்னதியில் உட்கார்ந்துட்டு தான் அதை சேவிப்பா அப்படின்னு. அது ஏனா இருக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சப்போ இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தமாக அது இருக்கலாம். ஏன்னா பெருமாள் வீதி புறப்பாடும் போது பாதுகையை சாய்ச்சு சா சாத்தின்ட்டு தான் நடந்து வர, அப்போ ஏற்கனவே அது திருவாய்மொழியோட ஒலிக்கு துல்லியமா இருக்கும்போது திருவாய்மொழியை எதுக்கு இன்னொரு தடவை சேவிக்கணுன்றது பெருமாளோட திருவுள்ளமா இருக்கலாம். உள்ள அவர் உட்கார்ந்துட்டு கேட்கும்போது அப்ப அவர் திருவ பாதுகையை சாத்தி சாத்தின்னு இருக்காரான்னு நமக்கு தெரியாது. உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திருவாய்மொழியை கேட்கிறாரா இருக்கலாம். ஆக திருவாய்மொழியும் இந்த பெருமாள் பாதுகையை சாத்தின்று நடக்கிற இந்த துவனியும் துல்லியம் அப்படிங்கிறது நம்ம ப்ராக்டிக்கலாக கூட பார்க்குறோம். இது இருக்கும்போது அது கிராஸ் பண்ணுறதே கிடையாது. ஆக பெருமாள் வந்து நிശ്ചலமாக ஒரு ஒரு இதுவும் இல்லாமல் நிம்மதியாக உட்கார்ந்துண்டு திருவாய்மொழியை கேட்கிறார். அந்த சப்தமானது அவர் வீதி புறப்பாடும் போது பாதுகையோட ஒலியிலேருந்தே அவருக்கு வந்துடுறதுனால அந்த இடத்துல ஒருவேளை திருவாய்மொழி சேவிக்கிறது இல்லையோ என்னவோ, அடியேன் புரிஞ்ச மட்டும் அடியேன் சொல்கிறேன். இதனால இது இந்த ஸ்லோகமானது சுவாமி அதை நமக்கு புரிய வைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இது ரெண்டுமே ஒரே சமமானது, துல்லியமானது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் எடுக்கிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.